நமது தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் தேனி நாடாளுமன்ற தொகுதி தேர்தலுக்காக சோழவந்தான் சட்டமன்ற தொகுதியின் தேர்தல் பொறுப்பாளர்கள், செயல் வீரர்கள், வீராங்கனைகள் கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கின்ற நமது மதுரை புறநகர் தெற்கு மாவட்டம் தானே, வடக்கு மாவட்ட செயலாளர் அன்பு சகோதரர் மேலூர் சரவணன் அவர்களே, நமது மண்டல பொறுப்பாளரும் அம்மா பேரவையின் செயலாளரும் மதுரை புறநகர் தெற்கு மாவட்ட செயலாளரும் உசிலம்பட்டி தொகுதி பொறுப்பாளருமாகிய அன்பு சகோதரர் டேவிட் அண்ணாதுரை அவர்களே, சோழவந்தான் தொகுதியின் சிறப்பு பொறுப்பாளர் சிவகங்கை மாவட்டத்தின் ஆற்றல் மிகு செயலாளர் எனது அன்பு தம்பி தேர்போகி பாண்டி அவர்களே, சோழவந்தான் தொகுதியின் பொறுப்பாளர் வெளிநாடு வாழ் தமிழர் அணியின் செயலாளர் அயர்லாந்திலிருந்து தேர்தலுக்காக இங்கே ஓடோடி வந்து உங்கள் பொறுப்பாளராகி இருக்கின்ற மருத்துவர் செந்தில் அவர்களே, கழக மாணவர் அணியின் செயலாளர் அன்பு மகள் ஜீவிதா நாச்சியார் அவர்களே, மதுரை மாநகர் வடக்கு மாவட்ட செயலாளர் பேராசிரியர் ஜெயபால் அவர்களே, பாரதிய ஜனதா கட்சியின் மாவட்ட தலைவர் ஏடி ராஜசிம்மன் அவர்களே, தொகுதி பொறுப்பாளர் ராஜபாண்டியன் அவர்களே, தேனி பாராளுமன்ற தொகுதி பார்வையாளர் சகோதரர் ரவிபாலா அவர்களே, சோழவந்தான் சட்டமன்ற தொகுதி அமைப்பாளர் கோவிந்தசாமி அவர்களே, சட்டமன்ற தொகுதி இணை அமைப்பாளர் ராமதாஸ் அவர்களே, சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் ராஜா அவர்களே, மாவட்ட பொருளாளர் முத்துராம் அவர்களே, மாவட்ட செயலாளர் ரவிசங்கர் அவர்களே, ஜெயபாண்டி அவர்களே, சித்ராதேவி அவர்களே, ஒன்றிய தலைவர்களே மற்றும் பாரதிய ஜனதா கட்சியின் ஆற்றல் மிகு செயல் வீரர்களே, வீராங்கனைகளே, கூட்டணி கட்சிகளாகிய பாட்டாளி மக்கள் கட்சியின் மதுரை புறநகர் தெற்கு மாவட்ட செயலாளர் சகோதரர் ராஜா அவர்களே, ஐயா மூப்பனார் அவர்களின் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் மாவட்ட தலைவர் சகோதரர் தனுஷ்கோடி அவர்களே, மாநில செயலாளர் ஜெயபிரகாஷ் அவர்களே, நமது அதிமுக மீட்பு குழுவின் ஒன்றிய செயலாளர் அலங்காநல்லூர் சேது சீனிவாசன் அவர்களே, சோழவந்தான் ஒன்றிய செயலாளர் திரவியம் அவர்களே, தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் ரஞ்சித் குமார் அவர்களே ஒன்றிய செயலாளர், வட்டார தலைவர் சடையன் அவர்களே, கார்த்திகேயன் அவர்களே, பொதும்பு செல்வம் அவர்களே மற்றும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் அலங்காநல்லூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் சகோதரர் கோடீஸ்வரன் அவர்களே, மேற்கு ஒன்றிய செயலாளர் சகோதரர் ரகு அவர்களே, வடக்கு ஒன்றிய செயலாளர் சகோதரர் ஜெயபாண்டி அவர்களே, வாடிப்பட்டி தெற்கு ஒன்றிய செயலாளர் சகோதரர் ராஜன் அவர்களே, வடக்கு ஒன்றிய செயலாளர் மதன் அவர்களே, மதுரை மேற்கு தெற்கு ஒன்றிய செயலாளர் சகோதரர் செல்வகுமார் அவர்களே, அலங்காநல்லூர் பேரூர் செயலாளர் சகோதரர் ராஜபிரபு அவர்களே, பாலமேடு பேரூர் செயலாளர் முருகன் அவர்களே, வாடிப்பட்டி பேரூர் செயலாளர் கருணாமூர்த்தி அவர்களே, சோழவந்தான் பேரூர் செயலாளர் சகோதரர் திரவியம் அவர்களே மற்றும் வருகை புரிந்திருக்கின்ற கூட்டணி கட்சிகளைச் சேர்ந்த நிர்வாகிகளே, இங்கே தொகுதி பொறுப்பாளர்களாக வந்திருக்கின்ற கழக பேரவையின் துணை செயலாளர் ஏழுப்பட்டி பால் அவர்களே, டாக்டர் நோவா அவர்களே, பட்டுக்கோட்டை நகர் செயலாளர் சகோதரர் பாண்டியராஜன் அவர்களே, வழக்கறிஞர் பிரிவு இணை செயலாளர் அன்பரசு அவர்களே, எனது அன்பு தம்பி நம்ம குரு முருகானந்தன் அவர்களே, துருக்கி சிறுபான்மை பிரிவு செயலாளர் துருக்கி அவர்களே, வெங்கடேசன் அவர்களே, ஆலங்குடி பிரேம் அவர்களே மற்றும் வருகை புரிந்திருக்கின்ற சிவகங்கை மாவட்டத்தைச் சேர்ந்த கழகத்தின் ஒன்றிய கழக செயலாளர்களே, நகர் கழக செயலாளர்களே, நிர்வாகிகளே, நமது அறந்தாங்கி கார்த்திக் சேவகபெருமாள் அவர்களே மற்றும் பெயர் சொல்லாத எனக்காக உழைக்க இங்கே வந்து முகாமிட்டிருக்கின்ற கழகத்தின் நிர்வாகிகளே, சோழவந்தான் தொகுதியிலே குக்கர் சின்னத்தை வெற்றி சின்னமாக தொகுதி முழுவதும் எடுத்துச் செல்லக்கூடிய தேசிய ஜனநாயக கூட்டணியின் பொறுப்பாளர்களும் செயல் வீரர்களும் வீராங்கனைகளும் என்னை வெற்றி பெறச் செய்து பாராளுமன்ற உறுப்பினராக ஆக்கியே தீர்வோம் என்ற உறுதியோடு இங்கே வருகை புரிந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் தொண்ணூத்தி ஒன்பதுலேருந்து ரெண்டாயிரத்தி பத்து வரைக்கும் பழைய பெரியகுளம் நாடாளுமன்ற தொகுதியின் உறுப்பினராக ஐந்து ஆண்டுகள் லோக்சபா, அதாவது மக்களவையிலும், ஆறு ஆண்டுகள் ராஜ்யசபாவிலும் அம்மா அவர்களால் நாடாளுமன்ற உறுப்பினராக இங்கே உங்களுக்காக பெரியகுளம் தொகுதி மக்களிற்காக பணியாற்றினேன். அப்பொழுது கழகத்தின் பேரவை செயலாளராக அம்மா அவர்கள் என்னை நியமித்து தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் நானும் எனது அன்பு சகோதரன் அப்பொழுது இளைஞரணி செயலாளராக நியமிக்கப்பட்ட மேலூர் சாமி அவர்களும் தமிழ்நாடு முழுவதும் சுற்றி வந்து அம்மாவின் களங்களை கரங்களை வலுப்படுத்த இரண்டாயிரத்தி ஒன்று தேர்தலுக்காக எங்கள் இருவரையும் அன்றைக்கு தயார்படுத்துவதற்கு அனுப்பி வைத்தார்கள். அப்புறம் சோழவந்தான்லாம் வந்து மீட்டிங் வந்திருக்கேன். ஆனா இப்போ அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஆரம்பித்த பிறகு ஓரிரு முறைதான் இங்கே கழக நம்ம பொதுக்குழு உறுப்பினர் பெரியவர் பேர் என்ன ராமநாதன் அவர்கள் வீட்டு கல்யாணத்திற்கும் இன்னொரு நிகழ்ச்சிக்கு இங்கே வந்திருக்கேனே தவிர அதிக நிகழ்ச்சிக்கு நான் வந்ததில்லை. காரணம், ஏற்கனவே இங்க மாவட்ட செயலாளர் இருந்துட்டு இன்னைக்கு வேற இடத்துல போய் தஞ்சம் புகுந்திருக்கவர். இந்த தொகுதியில அவ்வளவு செயல்பாடு செய்யவில்லை. நானும் வர முடியாமல் போய்விட்டது. காரணம், நாங்கள் நிர்வாகிகள் நம்மை அழைத்தால் தானே திருமணத்திற்கு சொல்வோம். மற்றபடி சிவகங்கையில பார்த்தீங்கன்னா மாசம் ரெண்டு நிகழ்ச்சி கூட்டுவார் அவர். அப்புறம் தமிழ்நாடு முழுவதும் எல்லா ஊருக்கும் போவேன். மேலூருக்கு கூட வருவேன். இங்க ரொம்ப சரவணன்னு என்னை கூப்பிடல. அவருக்கு கொஞ்சம் கொரோனாவுக்கு அப்புறம் உடம்பு சரியில்லாம போயிட்டு யதார்த்தமாக இயற்கையாக நடந்தது. நானும் ஒன்றும் தேனி தொகுதியில வந்து நிக்கணுங்கிற எண்ணம்லாம் எனக்கு இல்லை, உண்மைதான். ஏன்னா அங்க ரவீந்திரநாத் சகோதரர் முன்னாள் முதல்வர் ஓபிஎஸ் அவர்களின் அன்பு மகன் ரவீந்திரநாத் எம்பியா இருந்தப்ப இன்னொருத்தர் எல்லாரும், அதாவது நமது தேனி நாடாளுமன்ற தொகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள், நமது நிர்வாகிகள், ஏன் நான் இங்க எம்பியா இல்லாம இருந்தாலும் அங்க அம்மா அவர்களுடைய ஆசையோடு ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக நான் பணியாற்றியதுனால உங்களுக்கு என்னை பற்றி நன்றாகவே தெரிந்திருக்கும். இன்றைக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இங்கே வலுவாக உள்ள பகுதி. சட்டமன்ற தேர்தலில் நம்ம கூட்டணிக்கு கொடுத்ததுனால இங்க சரியாக இங்க செயல்பட முடியாமல் போனதை தவிர இங்க அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் நின்று இருந்தா அதோடைய நிலைமை வேறையா இருந்திருக்கும். உண்மைதானே? நமது நிர்வாகிகள்லாம் ஒன்றாக பணியாற்றுவதற்கு தோழமை கட்சி அன்றைக்கு போட்டியிட்ட பொழுது சரியான முன்னெடுப்பு செய்யல. இப்ப நம்ம நிக்கிறோம். இங்க பாஜகவுடைய பொறுப்பாளர் மாவட்ட தலைவர் வந்து பேசுறாரு, உங்க வேட்பாளரை நாங்க வந்து வெற்றி பெற்றதும் அவரை அமைச்சராக்குவதற்காக எங்கள் தலைமையிடம் சொல்லுவோங்கிற அளவுக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமும் பாரதிய ஜனதா கட்சியும் இன்றைக்கு ஒரு இடைபிரியா கட்சிகளாக இன்றைக்கு இணைந்திருக்கிறோம். இயற்கையாக நடந்தது இது. ஒன்றும் ஏதோ நானும் திரு அண்ணாமலை அவர்களும் நட்போடு பழகி கூட்டணி அமைத்ததால் மாத்திரமல்ல, இது கீழிருந்து மேல் வரை இயற்கையாக உருவான கூட்டணி. காரணம், பாரதிய ஜனதா கட்சி பழனிசாமியின் ஆட்சி அது அம்மாவுடைய ஆட்சின்னு காப்பாத்தி கொடுத்தாங்க. இல்லைன்னா இன்னைக்கு நம்ம ரெண்டாயிரத்தி பதினேழுல நம்ம ஊதி தள்ளியிருப்போம் பழனிசாமிய. ஆனா அவங்க நம்மளுக்கு எதிராக இருந்தார்கள் என்பதை விட அம்மா அமைச்சு கொடுத்த ஆட்சி தொடரணுங்கிற நினைப்புல அவர்களுக்கு அவர்களை பாதுகாத்தார்கள். ஆனா பழனிசாமி முதல்வராக்கிய நமக்கும் துரோகம், நம்ம கட்சி விட்டு நிற்கிறாரு. நாலரை வருஷம் அந்த ஆட்சி தொடர்றதுக்கு காரணமாக இருந்த சகோதரர் பன்னீர்செல்வம் அவர்களையும் கட்சியை விட்டு நீக்கிட்டார். அன்னைக்கு ஒன்னே அவங்களை பன்னீர்செல்வம் போய் பதினோரு எம்எல்ஏவோட கூட்டணி வைக்கலன்னா, டெல்லியும் இவங்களை பாதுகாக்கலைன்னா, இப்ப நம்மளுக்கு இருந்த இருபத்தி ஒரு எம்எல்ஏக்கள் அன்னைக்கு கவர்னர்கிட்ட போய் மனு கொடுத்ததை சரியாக அதை செயல்படுத்தி இருந்தா பழனிசாமியை மாத்திட்டு வேற முதல்வரே கொண்டு வந்திருக்க முடியும். அதுதான் நிலைமை. ஆனா பழனிசாமிக்கு இன்னொன்னு சொல்ற, கெட்டவர்களுக்கு யோகம் வர்ற போறதா இருக்கும், நல்லவர்களுக்கு சோதனைகள் வந்துவது போல் தான் இருக்கும். ஆனா கெட்டவர்களுக்கு வருகின்ற, அரக்கர்களுக்கு வருகின்ற யோகம் சிறிது காலம், அந்த யோகமே அவர்களை வீழ்த்திவிடும். நான் பார்த்திருக்கோம். ஆனா நல்லவர்களுக்கு வருகின்ற சோதனையே அவர்களை உறுதியப்படுத்தி அவர்களுக்கு சாதனை படைக்க வைக்கும். அப்படித்தான் இன்றைக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அவ்வளவு சோதனைகளையும் தடைகளையும் கடந்து நான் ஆர்கே நகர்ல அம்மாவுடைய தொகுதியில அம்மா அவர்கள் மறைந்த பிறகு சுயேட்சையா யாருடைய ஆதரவும் இல்லாமல், கட்சியின் பெயரும் கிடையாது. நல்லா உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், ரெண்டாயிரத்தி பதினேழு நவம்பர் இருபத்தி மூணு தேர்தல் ஆணையம் தீர்ப்பு சொல்லுது, அதிக எண்ணிக்கையில் பழனிசாமி அவர்களோட கையில சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள் அவர் கையகப்படுத்தி வச்சிருக்கிறதுனால அவருக்கு தான் கட்சி, அவருக்கு தான் ரெட்டையில, மதுசூதனுக்கு தான் ரெட்டையிலன்னு கொடுத்தாங்க. தண்ணி தம்பி தண்ணி வேடிக்கை போயாரா, இவன் வேடிக்கை பார்த்து நிற்கிறான் மிலிட்ரி.
கிளம்புற சாப்பிடலையா? நல்ல பையன் திருமங்கலம், மிலிட்ரி சர்வீஸ்ல ரிட்டையர் ஆகி வந்து என்னிட்ட மாட்டிக்கிட்டான். ஒன்றும் வேலைக்கெல்லாம் இல்லை, என் மேல உள்ள பிரியத்துல எங்க போனாலும் கூட வந்துடுவாங்க. வந்து என் கூட இருக்கிறவங்க யாரும் என்னோட வந்து வேலைக்கு இல்லை. நீங்க பாப்பீங்க, எல்லாம் ஒரு உறவினர்களாக நண்பர்களாக என் கூட பல பேர் இருக்காங்க. எப்படி கட்சியில நீங்க இருக்கீங்களோ அது மாதிரி மாசம் ஐம்பதாயிரம் ரூபா பென்ஷன் வருது மிலிட்ரிக்கு. திருமங்கலத்துல ஒரு மண்டபமே இவங்க மண்டபத்தை இவர் தான் பொறுப்பாளர். பாவம் கெட்ட நேரம் என் பின்னாடி பாவம் சுத்திக்கிட்டே இருக்கான். நானும் ஏன் மிலிட்ரி வர்றேன்? ஒன்றும் இல்லை, எங்க சித்தியை பெங்களூருக்கு பார்க்க போவேன்ல, பதினேழு வருஷம் மிலிட்ரி சர்வீஸை முடிச்சுட்டு கடைசியா ரிட்டையர்மெண்ட்டுக்கு முன்னாடி ஜெயில் பாதுகாப்புல போட்டுருந்தாங்க. அங்க போனோன்னா என்னை பார்த்துட்டு அண்ணன் அண்ணன்னு வருவாரு. ரிட்டையர் ஆனதுன்னு பார்த்தா இங்க வந்து நிக்கிறாரு என்னோட. அதனால எங்க வெளியூருக்கு போனாலும் மிலிட்ரி வந்துடும். திருமங்கலம் எதுக்கு சொல்ல வந்தேன்னா, அப்ப ஆர்கே நகர் தேர்தலுக்கு போனப்ப நம்மளாம் நிராயுத பாணி, கட்சி பேர் கிடையாது. இப்ப பன்னீர்செல்வத்தை ஆக்கி விட்டாரு பழனிசாமி, அது மாதிரி அன்னைக்கு நம்மளை ஆக்கி விட்டாங்க. ஆனா என் கூட அம்மாவின் உண்மையான தொண்டர்களும் நிர்வாகிகளும் இருந்ததுனால அத்தனை பூத்துலயும் அங்க போய் நம்ம பழைய வரலாறு படிச்சிருப்போம், படை வீரர்கள் மாதிரி வந்து இறங்குனீங்க, எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லை. அங்கேயும் எனது மறைந்த நண்பன் வெற்றி அங்க ஒரு பெரிய நிர்வாக அமைப்பையே உருவாக்கி வைத்து ஆளுங்கட்சிக்கும் சரி பழனிசாமி ஓட்டுக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தாருமா ஓட்டுக்கு. அங்க உள்ள மக்கள்லாம் ஏழை எளிய மக்கள், தினக்கூலிகள் தான் தொண்ணூறு சதவீதம். காலம்பரை வேலைக்கு போயிட்டு சாயங்காலம் வந்தாதான் அவங்க வீட்டுல அடுப்பறியும், ஐநூறு ரூபா சம்பளம் வாங்கினா. அதே மாதிரி அங்க வாழ்ந்த மீனவ மக்கள் கடலுக்கு போனாதான் வருமானம். ஆனா அவங்களுக்கு ஓட்டுக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து கூட யாரும் மனசு மாறாம உங்கள் வீட்டு பிள்ளையாகிய என்னை மாபெரும் வெற்றி பெறச் செய்தார்கள். தேர்தல் முடிஞ்சதும் போய் கேட்டேன், நன்றி சொல்றப்ப, என்னம்மா நீங்க எல்லாம் ஓட்டுக்கு பணம் கொடுத்தாங்களே, உங்க வீட்டுல எத்தனை பேரு? அஞ்சு பேரு. எவ்வளவு ஓட்டுக்கு பணம் கொடுத்தாங்க? ஐம்பதாயிரம். அவங்களுக்கு ஓட்டு போடலையா? போடல. ஏன்னா அது என்ன மக்கள் வரி பணத்தை கொள்ளையடிச்சு வச்சிருக்காருங்க, அது எங்கள்கிட்ட வந்துட்டு உனக்கு துரோகம் பண்ணானுங்கல்ல, நாங்க பதிலுக்கு பண்ணிட்டோம்னு சொல்லிட்டாங்க. முடிஞ்சது கதை. இப்ப அதுதான் இங்கேயும் நடக்க போகுது. பழனிசாமி கம்பெனி நிறைய பணம் வரும்னு நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்கான், வாங்கிட்டு சொல்லிட்டு ஓடிடுவான். மத ஈரோடு கிழக்குல அதே தான் நடந்துச்சு. எங்க தஞ்சாவூர்ல இருந்து வந்த பல பேரு லட்சாதிபதியா ஊருக்கு திரும்பி வந்துட்டான். புரியுதா உங்களுக்கு என்ன சொல்றேன்னு புரியுது இல்ல? இங்கேயும் அதான் செய்ய போறான். பணத்தை வைத்துக் கொண்டு ரெட்டைலையை காமிச்சு மக்களை ஏமாத்தலான்னு பழனிசாமி கம்பெனி நினைக்குது. அது இன்னும் வருங்காலத்தில் நடக்காது. ரெட்டைலை காப்பாற்றப்பட்டு அம்மாவின் உண்மையான தொண்டர்கள் கையில நானும் சகோதரர் ஓபிஎஸ் அவர்களும் கொடுப்பதற்காகத்தான் பணியாற்றி கொண்டிருக்கோம்.
இன்றைக்கு நாடாளுமன்ற தேர்தலில் நிற்கிறதுக்கு காரணமே, நான் இங்க எம்பியா இருந்துட்டு போய் இந்த இரு பதினஞ்சு இருபது வருடத்துல வந்த எம்பிக்கள், நாடாளுமன்ற எம்பிக்கள் செயல்பாடையும் என் செயல்பாடையும் மக்கள் ரெண்டையும் ஒப்பிட்டு பார்க்கிறப்ப பதினஞ்சு வருஷம் கழிச்சு நான் வந்து பார்க்கிறேன், எல்லா ஊருக்கும் போறேன். பதினாலு வருஷம் கழிச்சு நான் முன்ன எம்பியா இருந்தப்ப எப்படி வருவாங்களா, ஊரே திரண்டு நின்று வரவேற்றாங்க. நான் கேட்டேன், என்ன நீங்க மறக்கலைன்னா இன்னும் மறக்கவே இல்லப்பா, நீ கட்டி கொடுத்த கோயில் இங்க இருக்கு, நான் எதை எதிர்பார்த்து செய்யல. நான் தெரியுமா பதினஞ்சு வருஷம் கழிச்சு சுயேட்சா வந்து இங்க நிப்பேன்னு. அது அன்னைக்கு தொகுதியில பாராளுமன்ற உறுப்பினர் இருந்தப்ப மக்கள் எதை கேட்டார்களோ அதையெல்லாம் தனிப்பட்ட உதவிகளை என்னால் முடிஞ்சது செஞ்சேன். அரசாங்கத்தில் வேண்டியதை அம்மாவிட கேட்டு செஞ்சேன். இப்பயும் தனிப்பட்ட உதவிகளை என்னால தேர்தல் முடிஞ்சதை நான் செஞ்சிட முடியும். அதே மாதிரி இப்ப அம்மா அவர்கள் இருந்தா அம்மாட்ட கேட்டு எல்லாத்தையும் வாங்கி கொடுக்க முடியும். அம்மா நம்மளோட இல்ல. ஆனா பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் இருக்கோம். பிரதமர் மோடி பத்து ஆண்டுகள் சிறப்பான ஆட்சி கொடுத்ததுனால மீண்டும் இந்தியாவின் பிரதமரா அவர் தான் வரப்போறாரு. இதை எந்த கொம்பனாலும் மாற்ற முடியாது. இதை எத்தனை கட்சி கூட்டணி அமைச்சாலும் பிரதமராக மோடி வரப்போறத யாராலையும் மாற்ற, இது உண்மைதான். இது ஏதோ நான் கூட்டணியில இருக்கிறதுக்காக தினகரன் பேசுறேடா, நான் பேசுறதெல்லாம் இங்க இருந்தா பேசுவேன், இங்க இருந்தெல்லாம் பேச வராது, உங்களுக்கு தெரியும். அதனாலதான் என் கூட இத்தனை பேர் இருக்கீங்க. நம்ம வந்து யாரையும் ஐஸ் வச்சும் பேச மாட்டோம், தேவையில்லாதையும் பேச மாட்டோம். இதை வந்து நான் திமிராலாம் சொல்லல, என் சுவாபத்தை சொல்றேன். எது முடியுமோ அது முடியுமா, முடியலன்னா முடியல. உண்மையை உண்மைன்னு தானே சொல்ல முடியும். பச்சைய பச்சைன்னு தான் சொல்லணும், சேப்பை சேப்புன்னு தான் சொல்லணும். நம்ம மோடி அவர்கள் கூட்டணியில் இல்லைனாலும் அவர் தான் பிரதம மந்திரி. தமிழ்நாட்டில் அவங்க போன முறையில் அவங்களால ஒரு எம்பி தான் வந்தாங்க. அதுக்கு முன்னாடி அம்மா இருந்தப்ப முப்பத்தி ஏழு எம்பி அம்மா வாங்கிட்டாங்க. இவங்க ரெண்டு எம்பி தான் வாங்கினாங்க, மூணு எம்பி தான் வாங்கினாங்க. இந்த முறை பத்தாண்டு சாதனைகளால் மோடி அவர்களின் செல்வாக்கு தமிழ்நாட்டில் உயர்ந்திருக்குங்கிறத எல்லாரும் ஒத்துதாகணும். அது மதவாத கட்சி, அவங்க வந்து அது இந்துத்துவா ஏதோ நான் என்னென்ன சொல்றாங்க, எனக்கு தெரிஞ்சு அதெல்லாம் தெரியல. எல்லா மதமும் இங்க ஹாப்பியா தான் இருக்கும். இங்க ஒன்றும் மதவாத சண்டையெல்லாம் இருக்கா நம்ம ஊர்ல? ஏதாவது இந்து முஸ்லீம் சண்டை இருக்காங்க, இந்து கிறிஸ்டின் சண்டை இருக்கா, ஜாதி சண்டை இருக்கா, ஏதாவது இருக்கா? எனக்காக சொல்லாதீங்க, எல்லாம் அண்ணன் தம்பியா இருக்கும். இன்னும் சொல்ல போனா தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் இருக்க நம்ம கூட்டணியில அந்த கட்சி கொடியும் நம்ம ஜான் பாண்டியனின் தமிழக மக்கள் முன்னேற்ற கழக கொடியும் அன்னைக்கு குள்ளப்புறத்துல ரெண்டும் ஒன்னா பறந்துச்சு. எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. நான் அங்கேயே சொன்னேன், தமிழக முன்னேற்ற மக்கள் முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த ஒரு இளைஞர் வேன்ல ஏறி எனக்கு தலையில முண்டாசு கட்டி விட்டார். விட்டுட்டு பார்த்தா என்னன்னா கலை தலையில வந்து ஜான் பாண்டியன் கட்சியோட முண்டாசு கட்டிருந்தாரு. உண்மையாவே எனக்கு சந்தோஷமா இருந்துச்சு. இங்க நமக்குள்ளார ஜாதி சண்டையை உருவாக்கிட்டு குளிர் காயிறவங்களுக்கெல்லாம் இடம் இல்லாம இன்னைக்கு பெரும்பான்மையா இருக்கிற சமுதாயங்கள் எல்லாம் ஒன்னா இருக்கும். அது மாதிரி மொழி வாரியா சிறுபான்மையா இருக்கவங்களும் சரி, மத ரீதியா சிறுபான்மையா இருக்க ஒன்னா இருக்கும். இப்ப எங்க கட்சியுடைய சிறுபான்மை செயலாளர் இருக்கார் துருக்கி ரஃபீக் ராஜா, அவர் ரொம்ப ஸ்ட்ராங்கா பேசுவார். அவர் தான் முன்னாடி எங்க கூட்டத்திலே நம்ம பாஜகவோட கூட்டணிக்கு போகணும், அதுல எது தவறு இல்லைன்னு மேடையிலே பேசினார். நான் வந்து யாரையும் கட்டுப்படுத்த சரவணன் பேசினார், அதை ஒரு தூண்டி விட்டு நான் தடுத்தடா, எப்பா ஏதாவது பேசாத, தப்பா பேசாதீங்க, உட்காருக்குன்னு தான் சொல்லுவேனே தவிர, ஒரு அரசியல் இயக்கம்னா ஜனநாயகமா இருக்கணும், அதே நேரத்தில் கட்டுப்பாடு இருக்கணும். அந்த கட்டுப்பாடை உருவாக்கக்கூடிய பொதுச் செயலாளர் தான் இருப்பேன் தவிர, நீ காலம்புற இந்த சாப்பாடு தான் சாப்பிடணும், நீ இந்த சட்டை தான் போடணும் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். கரெக்டா? இது வந்து எல்லா மக்களுக்கும் பொதுவான இயக்கம். இது புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அம்மா வெளிவந்த இயக்கம், தமிழ்நாட்டு மக்களின் நலனுக்காக இயங்கக்கூடிய இயக்கம். தேர்தல் வெற்றி தோல்வியெல்லாம் தாங்கி தாண்டி இன்றைக்கு இயக்கம் தமிழ்நாடு முழுவதும் சீரோடும் சிறப்போடும் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற இயக்கம். இன்னைக்கு சில பேர் கேட்டாங்கன்னா ரெண்டே ரெண்டு தொகுதி தானே வாங்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு நிறைய எண்ணிக்கை முக்கியம் இல்லை, என்னதான் முக்கியம். தேசிய ஜனநாயக கட்சி கூட்டணியில நிறைய கட்சிகள் இருக்காங்க, எல்லாரையும் அகாமடேட் பண்ணணும். ஏன்னா நான் எண்பத்தி ஒன்பது தேர்தல், தொண்ணூத்தி ஒன்னு, தொண்ணூத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி ஒன்னு, ரெண்டாயிரத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி பதினொன்னு வரைக்கும் பல பொது தேர்தல்கள்ல அம்மா அவர்கள் கூட்டணிகளுக்கு இந்த இடஒதுக்கீடு சீட்டு ஒதுக்கீடு செய்யறப்ப எவ்வளவு அதுல உள்ள தர்ம சங்கடம், எவ்வளவு கஷ்டத்தை எல்லாம் நான் கூட இருந்து பார்த்தவன். அதனாலதான் நம்மால பாரதிய ஜனதா கட்சி ஒரு பெரிய கூட்டணி அமைக்கணும், அதுல பாமக வரணும், இன்னொரு கட்சி வரல அந்த கட்சி வரணும், இன்றைக்கு இருக்கிற கட்சிகள்லாம் வரணும், அவர்களுக்கு எல்லாம் நிறைவா சீட்டு கிடைச்சி நாற்பது தொகுதிகளிலும் இந்த கூட்டணி வெற்றி பெறணும் அப்படிங்கிற ஒரே காரணத்திற்காக நான் வந்து எனக்கு அவங்க கொடுத்த எண்ணிக்கை வேற, நான் ரெண்டு போதுன்னு முடிவெடுத்தா ஒன்னே போதுன்னு சொன்னேன்னு சொன்னதை பாருங்க. ஒரு நிலைமை. ஒருத்த ஒரு ஆளு என்னமோ படை எலிப்படைன்னு ஒரு ஆள் வச்சுக்கிட்டு திமுகவுக்கு போய் சேரணும், அதுக்கு பரிதாபமா இருந்துச்சு. ஒரு ஒரு தொகுதி கூட வேணான்னு திரு அண்ணாமலைகிட்ட சொன்னேன். கேளுங்க, அவங்க கட்சி இந்த பொறுப்பாளர் வந்திருக்காரு. எங்களுடைய எண்ணம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் பாராளுமன்ற தேர்தலில் நின்று வெற்றி பெறுவதை தாண்டி தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழ்நாட்டில் மாபெரும் வெற்றி பெறணும். இங்க இந்த போதை மருந்து வியாபாரம் செய்கிற கட்சி கூட்டணிக்கு தோல்வியை தரணும், துரோக கூட்டல் கூட்டணி தோல்வி பெறணும். இனி தமிழ்நாட்டு அரசியல்ல எந்த ஒரு அரசியல்வாதியும் துரோகம் செய்யவே அஞ்சணும். அதே மாதிரி ஒரு பலத்த அடிய பழனிசாமி துரோக கூட்டத்துக்கு கொடுக்கணும். நம்ம சட்டமன்ற பொது தேர்தல் அப்ப தேவையான தொகுதிகளை கேட்டு வாங்கிக்கலாம். நம்ம ஒரு மாநில கட்சி, நமக்கு முக்கியம் சட்டமன்ற பொது தேர்தல். அப்பொழுது திரு அண்ணாமலை அவர்களிடம், பாரதிய கட்சி தலைவர்களிடம் பேசி எங்களுக்கு நமது செல்வாக்கு என்னங்கிறது அவங்களுக்கும் தெரியும். எங்கெல்லாம் நம்ம வேட்பாளர் நிறுத்த முடியும், எங்கெல்லாம் நல்ல வேட்பாளர் இருக்காங்க. இன்னொன்னு நம்ம கட்சிக்கு உள்ள ஒரு பெருமை என்னன்னா, தமிழ்நாடு முழுவதும் நமது இயக்கம் இருக்கு. சென்னையா இருக்கட்டும், கிருஷ்ணகிரியா இருக்கட்டும், தருமபுரியா இருக்கட்டும், அங்க பொள்ளாச்சியா இருக்கட்டும், கன்னியாகுமரி வரைக்கும் நமக்கு அமைப்பு இருக்கு. எல்லா இடத்திலையும் சிறந்த வேட்பாளர்கள் இருக்கிறாங்க. நாம் எல்லா இடங்களிலும் போட்டியிடுவதற்கு அன்றைக்கு தேவையான இன்றைக்கு விட்டு கொடுத்து அன்றைக்கு நாம் சீட்டுகளை பெற்றுக் கொள்ளலாம். விட்டு கொடுத்தவன் இன்றைக்கு கெட்டு போவதில்லை, கரெக்டா இல்லையா? அது போல ஒரு நல்ல எண்ணத்துல ஒரு தொலைநோக்கு பார்வையில நமது கூட்டணி வெற்றி பெறணும்னு சொல்லிட்டு நான் ஒரு சீட்டு போதுன்னு சொன்னேன். அது பாவம், அவர் ஏன் நிலைமை ஒன்றும் ஆகலைங்க. இப்ப கூட பாஜக என்ன சொல்றாங்க, அவர் ஜெயிச்சா அவரை மந்திரி ஆக்கிறதுக்கு நாங்கெல்லாம் சேர்ந்து எங்க பாரதிய ஜனதா கட்சி தலைமைக்கு நாங்க ரெக்கமெண்ட் பண்ணுவோங்கிறாங்க. நான் இன்னைக்கு தான் அவரே பார்க்கிறேன். உண்மையா சொல்றேன், எனக்கு அவரெல்லாம் நல்லா தெரியும். நம்ம பெரிய குளத்துக்காரரு நம்ம பாலா அவர்கள்லாம் நல்லா தெரியும். ஒரு நாலஞ்சு நாள் பழகிட்டேன். இவர் இன்னைக்கு தான் பாக்குறேன். அவர் பேர் என்ன? மாவட்ட ராஜ ராஜசிம்மனா இன்னைக்கு தான் மேடையில பாக்குறேன். அவர் உணர்வா சொல்றார் கூட்டணி தர்மத்தை. நான் இந்த கூட்டணிக்காக எவ்வளவு தூரம் நான் எல்லாரும் வர வேண்டும் என்று நினைத்தேன் என்பதை அவர் உணர்ந்து சொல்கிறார். அதுபோல எதையும் மனதில் உள்ளதை வெளிப்படையாக தைரியமாக சொல்லக்கூடிய எண்ணமுடையவன் ttv dhinakaran. எதிர்பார்ப்பும் இல்லை என்பதும் உங்களுக்கு தெரியும். அதனாலதான் நான் உண்மையா சொல்றேன், சோழவந்தான் தொகுதி மக்களுக்கு ttv தினகரனின் செயல்பாடு நன்றாக தெரியும். நீங்கள் நான் உசிலம்பட்டி தொகுதியில பாதி தொகுதி எனக்கு பழைய பெரிய குல தொகுதி, மீதி பாதியும் எனக்கு நல்லா பழக்கப்பட்ட இடம். சோழவந்தான் ஒண்டி தான் ஒரு பாராளுமன்ற வேட்பாளராக புதிய பகுதி. அதையும் நாளைக்கே நாளைய மறுநாளும் தொகுதி முழுவதும் நான் வந்து செல்ல போறேன். அதை தொடர்ந்து நான் ஒன்னாம் தேதியிலிருந்து கூட்டணி கட்சிகளுக்கு வாக்கு சேகரிக்க வேண்டிய கடமை இருப்பதால் ஒன்னுல இருந்து ஒன்பது வரைக்கும் வெளியூர் போயிட்டு வருவேன். இடையில எனது துறவியார் நான் எல்லா நாளில் வந்து உங்களை சந்திப்பார்கள், எனக்காக வாக்கு கேட்க வருகிறார்கள். நமது பொறுப்பாளர்கள் இங்கே இருக்கிறார்கள், கூட்டணி கட்சியைச் சேர்ந்த நிர்வாகிகள் இருக்கிறார்கள். இந்த தேர்தலில் நமக்கு எதிரி யாருமே இல்லை. அதான் உண்மை. எப்படி மோடிக்கு எதிரி யாருமே இல்லையோ, இந்தியாவின் பிரதம வேட்பாளராக நமது தேசிய ஜனநாயக கூட்டணியின் வேட்பாளர் பிரதமர் அவர்களுக்கு, மோடி அவர்களுக்கு நேற்று யாருங்க பிரதமர் வேட்பாளர் இருக்கா? காங்கிரஸ் கூட்டணியில யார் இருக்கா? ஸ்டாலின் வச்சிருக்க கூட்டணி யாரும் இல்ல, இன்னும் முடிவு பண்ணல. பழனிசாமிக்கு பழனிசாமி தான் பிரைம் மினிஸ்டர். மோடிக்கு எதிராக அது மாதிரி இங்க வந்து உதயசூரியன்லயும் ஒருத்தர் போட்டியிடலாம், ரெட்டையிலையும் ஒருத்தர் போட்டியிடலாம். நான் இதை தற்பெருமையாகவோ அகம்பாவத்திலே சொல்லல. தேசிய ஜனநாயக கூட்டணியின் வேட்பாளராகிய உங்கள் வீட்டு பிள்ளைக்கு எதிரில் வேட்பாளர் இல்லை என்பதுதான் முக்கியம். ஏன்னா ஒரு பத்து பதினோரு ஆண்டுகள் நான் உங்களில் ஒருவனாக உங்களுக்காக இருந்து உங்களுக்காக பணியாற்றுவேன் என்ற நற்பெயர் எனக்கு இருக்கிறது. அந்த ஒரு நற்பெயரே எனக்கு வெற்றியை பெற்று தந்தார். எப்படி மோடி அவர்கள் பத்தாண்டு பிரதம அமைச்சராக இந்தியாவிற்கு பாதுகாப்பையும் பல திட்டங்களையும் கொடுத்து ஊழலற்ற ஆட்சியை கொடுத்து வருகிறாரோ, அதனால அவருக்கு இணையான வேட்பாளர் இல்லை. அவரோடு நான் என்ன கம்பேர் பண்ணிலாம் சொல்லல. ஆனா இந்த நாடாளுமன்ற தொகுதியில நம்மளுக்கு இணையான வேட்பாளர் இருக்கிறாரா என்பதை அவர்களே பேசிக்கொள்ளட்டும். இன்னொருத்தர் சொல்றாரு, அவர் இங்க ஜெயித்து காட்டுற, நான் என்ன ஜெயித்து, மக்கள்ல என்ன வேட்பாளரை நிறுத்தியிருக்காங்க. நான் வர வேண்டும் என்று இந்த மக்கள் விரும்புகிறார்கள். அந்த விருப்பம் இறைவன் நிறைவேற்றி வைத்திருக்கிறார். அதனால்தான் சொல்கிறேன், இந்த முறை குக்கர் சின்னம் மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே இங்கே வெற்றி பெறப் போகிறது. சோழவந்தான் தொகுதியில உசிலம்பட்டி மற்றும் தேனி மாவட்ட தொகுதிகளை விட அதிக வாக்கு வித்தியாசத்தை குக்கர் சின்னத்திலே பெற்றுத் தருவதற்கு நீங்கள் அனைவரும் ஒற்றுமையுடன் எல்லா பகுதியிலும் பணியாற்றி ஒரு இருபது நாள் உங்கள் சிறப்பான களப்பணி, வீடு வீடாக சென்று தாய்மார்கள் சகோதரிகள் வீடு வீடாக சென்று திண்ணை பிரச்சாரம் செய்து குக்கர் சின்னம் டிடிவியின் சின்னம் என்று எடுத்துச் சொல்லி குக்கர் சின்னத்திலே மக்களை வாக்குகள் போட வேண்டும் என்பதை நினைவூட்டி என்னை மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெறச் செய்ய வேண்டுமாய் மீண்டும் பணிவன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.